அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம்.
ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். அந்தி வரும் நேரம் மந்திரங்கள் ஒளித்தது, மங்கை உடல் சீலித்தது, சங்கமத்தில் சுகம் இணைத்து.
ஆ ஆ, ஆ,
சிந்து கவி பிறந்தது, சிந்தனைகள் வளர்ந்தது, சந்தனத்தில் உடல் அணைத்து. இதழில் ஒரு ஓலை எழுதும் இன்ப வேலை, இளமை எனும் சோலை முழுதும் இன்ப லீலையா போராடுது மாங்கனி வேகம், மாறாடுது மலர்களின் யோகம், என்றென்றும் ஆனந்த லீலை.
ஆ, மார்கழி மாசம் அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம். லல்லல்லா லல்லா லலலலலலலல்லா.
பாதம் முதல் தலைவரை பார்த்திருந்த தலைவனை பாட வந்தேன் நூறு முறை.
ஆ, ஆ, என்ன மாவாட்டுறியாடா?
இன்பத்துக்கு முக உரை என்றும் இல்லை முடிவு, நீ இருக்க ஏது குறை. அனைத்தால் தெய்வலோகம் அருகே வந்து சேரும், இணைந்தால் இங்கு யோகம் இனிமே இன்பம் கூடும்.
ஆஹா, இது மார்கழி மாசம்
அம்மாடியோ முன்பனி வீசும் சூடேற்றும் பூமுல்லை வாசம்.
அந்தி வரும் நேரம்
ஒரு ராகம் ஏதேதோ மோகம் இனி தீராதோ தாகம். ஆ ஆ, எதுக்கா கூப்பிட்டேன்.
நம்ம இடத்துக்கு ஒரு புஞ்ச வந்திருக்கு,
டேய் மறந்துட்டு அதவே சொன்னார் நாரதர்.
வெட்டி புஞ்ச. வாங்க நாரதர் புஞ்ச.
உன் பேரையே எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க? வந்திருக்கிறது யாருன்னு சொல்லு.
சுவாமி நாரத மகாமுனிவர்.
சரி, எனக்குமே இந்த சந்தேகம் இருக்கு.
என்ன இந்த?
எள்ளுந்தினை எழுபது நாள், அறுபத்தொம்போது நாள் நீங்க ஆம்பளை தானே காவல் காத்தீங்க.
ஆமா ஆமா
அப்ப காவல் பண்ண உங்களுக்கு தெரியும்ல இது நஞ்சையா புஞ்சையான்னு.
ஆமா, பொடி வெட்டி புஞ்ச.
இது நஞ்சையா புஞ்சையா? டேய் டேய் வா, ஏ
ஆனா சத்தியமா சொல்றேன், இந்த மேடையில சொல்றேன், இனிமே உங்களோட எவன் கூட நாடகத்துக்கு வர மாட்டேன்டா. நான் காரியாவட்டி பஸ் ஸ்டாண்ட்ல அந்திருண்ட பொழைச்சு வித்தாவது நான் பொழைச்சுக்கிறேன்டா.
டேய் மொட்டு புஞ்ச கூப்பிடு.
தேவை புஞ்சாலாம் பேசாத மணி புஞ்சா,
கடுப்பு புஞ்ச வந்துச்சுன்னா அப்புறம் எரிச்ச புஞ்ச வந்துடும்.
அப்புறம் வெறுப்பு வெறுப்பு,
மொகர புஞ்சைய பாரு, என் புஞ்ச கணக்கா கூப்பிடுறா வெட்டி புஞ்ச.
அதுக்கு மேல புஞ்ச யாரும் பாக்குறானா? வாங்க சுனாமி
அடிக்கப்பட்டு அடிக்கப்பட்டு
ஆத்தாடி எத்த தண்டி.
சாமி, அடிங்க பெல்ட்டி.
வாருங்கள் சாமி. எங்க அவன் அடிச்சேன் அடிக்கிறேன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ஓட்டிட்டேன்.
அதுக்கும் முருகன் வந்துட்டாரு.
வாருங்கள் சாமி. இல்லத்தை நாடி வந்திருந்தீர்கள் அருமை.
சாமி மட்டும் வரல, கழுவு சொட்டியை ஒடிச்சிருப்பேன்.
ஏ ரொம்ப கடுப்பு புஞ்ச வந்துருமுடா, தேவையில்லாத வேலை பாக்குறேன்.
வெறும் புஞ்சால பேர் இருக்கு நானு.
சாமி புஞ்ச இருக்காரேன்னு பாக்குறேன்.
அப்ப அந்த சாமி புஞ்ச கட்ட புஞ்ச அந்த வந்து
ஹே ரசாவே உன் ரசாத்தி,
ஆஹா
ஹே ரசாவே உன் ரசாய் மெத்தையிட்டதத்தை என்னவோ, சின்ன விழி பார்வை மின்ன மின்ன சொன்னதொரு செய்தி என்ன என்ன முத்து நவரத்தினங்கள் புன்னகையில் ஜொலிக்க
இல்ல ஏ ரசத்தி
ரசாவே மெத்தையிட்டதத்தை என்னவோ,
அப்படியே நடிப்பு ஒண்ணு தெரியும்
ஆடும் குயில பஞ்சவர்ண கிளிய
பாடும் குயிலே
அப்படி.
ஜோடி சேர்த்தால் என்ன,
அடே ஆசை இருக்கு அந்த ரகம் எதற்கு ஜோடி போனால் என்ன?
ஆடும் நானும் இருக்க இன்னொருத்தி எதுக்கு, என்ன போலாகுமா, ஆசை இருக்க அந்த இருக்க
ஒன்ன போலாகுமா?
ஆஹா
யாரு கண்டாரம்மா, ஆ பிஞ்சு ஆ கொஞ்சு ஆ பிஞ்சு ஆ கொஞ்சு பூவை நானும் பூ போல் பிரிக்க மாலையிட வந்த மயக்கம் அதிகாலை வரை இருக்கும்.
அடியே ராஜாவே சானே சானே போமா சும்மா சாணுமா?
முடிஞ்சு சாமி.
ஒரு வெட்டி புடிச்ச
உங்கள் இருவருக்கும் சிறப்பான நல்லாசிகள். என்று போல் என்று வாழ்க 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 வாழ்க. வள்ளி அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச
என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே
தங்கம் கட்டி சொல்லி கோதிச்சேன்.
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே எட்டியதால் துள்ளி குதிச்சே.
குத்தால சரலது கண்ணோர ஓடி வர
உன்ன நினைச்சே நான் உன்ன நினைச்சேன், எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்ன அடைஞ்சேன்.
நான் தானே சிற்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பாக்குறப்போ என்ன நினைச்சேன்?
தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
கோழி முத்த வச்ச என்ன நினைச்சேன்?
நீ நெக வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன்.
பேராச நூறாச கேட்கையில்
அடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சையா?
ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு
அஞ்சாறு தொட்டிலுக்கும்
சொல்ல நினைச்சே
நான் சொல்ல நினைச்சேன்.
உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா நினைச்சேன்.
அல்ல நினைச்சே.
அண்ணா அண்ணா
தங்கச்சி வாழ்க வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க.
அழைத்த காரணம்
நம்ம இடத்துக்கு நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
வந்தவரை வரவேற்றீங்களா?
வரவேத்தாச்சு
என்னுடைய கண்மைக்கு நானும் வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக.
உடனே அழைத்து வாருங்க.
வாங்க கட்டையடி கோவிந்தா.
எப்படி வளர்த்திருக்காங்க பிள்ளைய, அடக்க ஒடுக்கமா. அப்பா ஏண்டா உங்க தங்கச்சியாடாது அவ்வளவு அடக்க ஒடுக்கமா இருக்காங்க.
நாரத மாமுனியே வருகவே,
நாரத மாமுனி வருகவே,
நான் முகன் மைந்தனே வருக வருகவே வருகவே,
மாதவ பேரணே அணிகள் பதம் அணிந்தேன் வருக.
அருளாசை தருகவே.
நாரத மாமுனி வருகவே வருகவே வருக வருக வருகவே.
காலமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே,
ஞானியரும் வணங்கும் நாரத பிரம்மமே, நாளமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே.
நாடியரும் வணங்கும் ஆணியின் மைந்தனே, ஆனமழை பொழியும் நாரத பிரம்மமே.
கானமழை பொழியும் நாரத பிரம்மமே,
வருக வருக ஆசி தருகவே
நாரத மாமுனியே வருகவே,
வருகவே.
வருக வருக வருகவே.
ஆமா, நல்லா சீர்பல. உங்கள் இருவருக்கும் என்ன வர வேண்டும்?
எனக்கு ஒண்ணு வேணாம் சாமி, வந்தே வந்துட்டிய, ஒரு ஐ ஐநூறுரூவா அறுநூறுவா தர்றேன், இந்த பிள்ளை சட்டை அணைச்சி விட்டு போங்களேன்.
நான் லஞ்சமா வாங்குறேன்.
நீ தொட சொன்ன ஓயாம தொட்டுக்கிட்டு இருக்கியா அவனை. இவனை தொட விடக்கூடாது.
என்ன பூரா பேர் என்ன டேய், நான் பிடிக்காம நீங்க பிடிக்கிறீங்க? ஏடா, அஞ்சரை மணி வரைக்கும் இது ஏன் சொத்துறா பொது கக்கூசி மாதிரி எல்லா பேரும் பயன்படுத்திங்கடா.
அதான் பப்புன் டான்ஸோட முடிஞ்சியா.
என்னடா
இப்ப வந்து கதைக்கு பாத்திரம் மாறு.
கதைக்கு வரும் என் பொண்டாட்டிடா விளக்கமா
நம்ம பொண்டாட்டின்னு சொல்லு.
சோ சாமி, என்ன இருந்தான்னா என்னைய கூறு போட்டாலும் போட்டுருவாங்க
சரி மாப்பிள, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
இருவருக்கும் நல்லா சீர்.
சாமி உனக்கு எனக்கு வேணாம், நீ இந்த பிள்ளைய வச்சுக்க, நான் சாமி வச்சுக்க.
சென்று வரேன்.
சாமி. அவர் அப்படித்தான், சிறு பிள்ளை தானே. ஆமா, நாங்களும் போகாத கோவில் இல்ல, பார்க்காத வைத்தியம் இல்ல. அது என்னன்னு தெரியல, ரெண்டு மணிக்கு மேல இப்படியே திரியிறான். என்னை அடுத்த பிறவியில ஏண்டா அடுத்த பிறவியில இவனை சுயமா யோசிக்கிற மாதிரி ஒரு மூளையை கொடுங்க சாமி. ஆனா
சுய புத்தி கிடையாது அவனுக்கு.
சுவாமி, அடுத்த பிறவியில அவன் பேச்ச கேட்காத குடும்பத்தை கெடுத்துருவியான். அடுத்த சீனுக்கு சாணனுமா வேணாமா? ஒழுக்கமா இரு.
இருப்பா. ஏய்
ஏய் அடிக்காதயா, வா போ.
கிளம்புனா தான் என்னை கூப்பிட மாட்டானா? பதினோரு மணில இருந்து கிளம்பலன்னு தான் இருக்கேன்.
அதான் போயிட்டு அடுத்த சீனுக்கு வர்றேன். வாடி மாமா.
எந்த கண்ணா ஒரே ஒரு வாரம் மட்டும்.
என்ன வரும்
அடுத்த பிறவியில என்னைய பணியார குழியா மாத்திருங்க சாமி.
அடுத்த பிறவியில? ஓஹோ,
இந்த வந்துட்டேன்.
தனியா விட்டு ஒரு
அவனும் அவனும் படுக்க மாட்டான், தானும் படுப்பான்ல, தள்ளியும் படுப்பான்.
தள்ளி படுக்க
வைக்க போற நாய் காத்தாப்புல போடா.
மெய்தான் அரும்பி விதை விதைத்து கைதான் தலை வைத்து கண்ணை ததும்பி கருத்தருடைய கண்மணியே, காவிய பொன்மணியே, அருமையான வணக்கம், அழகான வணக்கம், அன்பான வணக்கம், இதமான வணக்கம், இனிமையான வணக்கம். இன்றைய வணக்கம் இந்த இடத்தை அலங்கரிக்கக்கூடிய அளவிற்கு அதி அற்புதமாக இருக்கிறது. இருந்த போதிலும் என்னை வணங்கி வரவேற்ற உன்னை வாழ்த்துவதன் கடமை அல்லவா? பூ போலே உன் புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா,
பூ போலே உன் புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளி நீயே.
போடு பூ போலே உன்
உலகினை கண்டேனம்மா. பூங்காற்றிலே சிறு பூங்கொடி போல் நீ நடப்பது நாட்டியமே.
அடிமூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ படிப்பது காவியமே.
அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் கோர்த்து நான் காணுவேன். மாமகளே உன்னை வாழ்த்துகின்றேன், இனி எல்லாரும் நீ வாழணும்.
அடி பூப்போலே பொன்னுலகினை கண்டேனம்மா.
புன்னகையில் அம்மாவென்று ஒரு கல்லு குட்டி அது தாய்மையை கொண்டாடுது.
அடிமுக்கு ஒரு சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டுது.
நெஞ்சோடு பாசம் ஆறாகும் போது அன்போடு நேசோராகுமே. மாமகளே உன்னை வாழ்த்துகின்றேன், இனி எல்லாரும் நீ வாழணும்.
அடி பூப்போலே
உலகினை கண்டேனம்மா.
கண்டேனம்மா.